இந்தியா ரகசிய ஆயுத தொழில்நுட்பம் உண்மையா கட்டுக்கதையா? இன்று நாம் பேசப்போகும் விஷயம் இந்தியாவின் ரகசியமான, சிலரால் நம்பப்படுகிற, சிலரால் கேள்விக்குள்ளாகும் வார்த்தைகளில் தோன்றும் ஆயுத தொழில்நுட்பங்கள் பற்றிதான். இந்த தகவல்கள் உண்மையா? இந்தியா அந்த அளவுக்கு முன்னேறிவிட்டதா? அல்லது இவை வெறும் புரளிகளா? முதலில் நாம் பார்க்க போகும் விஷயம் hypersonic ஏவுகணைகள். Hypersonic என்றால் ஒலியின் வேகத்தை விட 5 மடங்கு வேகத்தில் செல்லக்கூடிய ஏவுகணைகள். அமெரிக்கா, ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் இதற்குள் வந்துவிட்டன. இந்தியா DRDO மூலமாக hypersonic technology demonstrator என்ற திட்டத்தின் கீழ் 2020இல் வெற்றிகரமாக ஒரு டெஸ்ட் செய்தது. ஆனால் அது முழுமையாக hypersonic weapon கிடையாது. அது ஒரு டெமோ மட்டுமே. எனவே இந்தியாவிடம் hypersonic ஆயுதம் இருக்கிறதா என்றால் இன்னும் இல்லை. ஆனால் அதற்கான முயற்சிகள் நடைபெறுகிறது. அடுத்து பார்க்க போகும் விஷயம் நியூக்ளியர் சப்மெரின்கள். இந்தியாவின் நியூக்ளியர் சப்மெரின்கள் INS Arihant என்பது நம் நாட்டின் முதல் indigenous nuclear powered ballistic missile submarine. இது இந்தியாவுக்கு நியூக்ளியர் ட்ரையாட் என்ற ரகசிய மற்றும் பாதுகாப்பான சக்தியை அளிக்கிறது. இந்தியா தற்போது மேலும் 2 அல்லது 3 சப்மெரின்கள் உருவாக்குகிறது என்று கூறப்படுகிறது. ஆனால் இதில் உள்ள டெக்னாலஜி எவ்வளவு முன்னோக்கியது என்பதை வெளிப்படையாக கூற முடியாது, ஏனெனில் இது ரகசியம். அடுத்து பார்க்கக்கூடியது சோனார் மற்றும் உளவுத்துறை தொழில்நுட்பங்கள். இந்தியா டார்பான், அபாய், NAG மற்றும் நெட்ரா UAV போன்ற உளவுத்துறை திட்டங்களில் முன்னேறி வருகிறது. சில செய்திகள் சொல்லுவதபடி இந்தியா சோனார் மற்றும் அண்டர் வாட்டர் டெக்னாலஜிகளில் நவீனமான செயல்பாடுகளை முன்னெடுத்து வருகிறது. கடற்படை பயன்பாட்டுக்காக இந்தியா இப்போது செயற்கைக்கோள்கள் வழியாகவும் நவீன ரெடார் டெக்னாலஜிகளை பயன்படுத்துகிறது. மேலும் இந்தியா EMP, electro magnetic pulse ஆயுதங்களை உருவாக்க முயற்சி செய்கிறது என்றொரு கோளாறு கூட பரவுகிறது. இது சற்று பெரும் ஆராய்ச்சி பொருள். இந்த தகவல்களுக்கு எந்த அதிகாரப்பூர்வ ஆதாரமும் இல்லை. இந்த ரகசிய ஆயுதங்கள் பற்றி செய்திகள் வருகிறது. ஆனால் அதன் உண்மை நிலைமை என்னவென்று சரியாக தெரிவதில்லை. பொதுவாகவே இராணுவ ரகசியங்கள் மிக குறைந்த தகவல்களுடன் வெளியே வரும். இதனால் இந்தியாவின் ரகசிய ஆயுதங்கள் உண்மைதான் என நிச்சயமாக கூற முடியாது. ஆனால் இந்தியா தன்னுடைய பாதுகாப்பு தொழில்நுட்பங்களில் மிகுந்த முன்னேற்றம் காட்டி வருவது நிச்சயம். விஞ்ஞானிகள் மற்றும் இராணுவத்தினர் தங்களுடைய பணிகளை மிகச் சும்மையாக செய்து வருகின்றனர். இந்த விடயங்கள் உண்மையா புரளியா என எதையும் நாம் நேரடியாக கூற முடியாது. ஆனால் இந்தியாவின் வளர்ச்சி பாதையில் இது ஒரு சாத்தியமான எதிர்காலம் என்பதை மட்டும் நாம் நம்பலாம். இந்த மாதிரியான ரகசியமான பாதுகாப்பு தொழில்நுட்ப சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் தொடர்ந்து விரும்புகிறீர்கள் என்றால் எங்கள் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.